என் பெயர் ஷோபனா. நான் ஒன் டு எயிட் பசுவன் கொட்டாய் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படித்தேன். ப்ளஸ் டூ படிச்சுட்டு என்னால் மேல் படிப்பு படிக்க முடியல. ஒன் இயராக படிக்காமல் தான் இருந்தேன். அப்புறம் பூவி மேம் தான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாக்கிட்ட பேசி படிக்க வைங்க, ஏன் படிக்க வைக்கல எல்லாம் சொல்லி அந்த ஒன் இயரை என்னை மோட்டிவேட் பண்ணி காலேஜ் படிக்கணும் அப்படின்ட்டு அதனுடைய பெனிஃபிட் எல்லாம் சொன்னாங்க. அதன்படி அவங்க சொன்ன அட்வைஸ் படி நான் வந்து காலேஜ் ஜாயின் பண்ணேன். காலேஜ் சேர்ந்த பிறகு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம்னு இருக்குது காலேஜில். டுவெல்த்து வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சுட்டு காலேஜும் தமிழ் மீடியம் படித்தாக்கா நல்லது, இருபது சதவீதம் அரசு வந்து ஒதுக்கீடு இருக்காங்க தமிழ் வழியில் படிக்கிறவங்களுக்காக அப்படின்னு சொன்னாங்க. அது மூலிமா நான் B S C maths Tamil medium join பண்ணேன். தமிழ் மீடியம் ஜாயின் பண்ணதில் எனக்கு இயருக்கு தௌசண்ட் வந்து ஸ்காலர்ஷிப்பாக வந்துச்சு. த்ரீ இயர்ஸ்க்கும் வாங்கினேன். காலேஜ் ஜாயின் பண்ணிட்டு என்எஸ்எஸ் ப்ரோக்ராமிங்கில் ஜாயின் பண்ணேன். அது அதுவும் அவங்க மேம் தான் சொன்னாங்க, ஜாயின் பண்ணு, ஒன் இயர் போயிட்டு சர்வீஸ் பண்ணு, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ராமாமிர்தம், மூவலூர் ராமாமிர்தத்தில் வந்து மந்த்லி தௌசண்ட் எனக்கு ஸ்காலர்ஷிப்பாக இருந்துச்சு. என் படிப்பு செலவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எக்ஸாம், செமஸ்டர் எக்ஸாம் நடக்கும்போது தொடர்ந்து ஒரு சிக்ஸ் டேஸ் எக்ஸாம் இருந்தது. அப்போ வந்து நான் ஃபுல்லாக பயந்துட்டேன். அப்புறம் மேம் கிட்ட ஃபோன் பண்ணி, மேம் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது, சிக்ஸ் டேஸ் கண்டினியூவாக எக்ஸாம் இருக்குது, எப்படி ரிவிஷன் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். மேம் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, மார்னிங் ஒரு எக்ஸாம் இருக்கும், ஆஃப்டர்நூன் ஒரு எக்ஸாம் இருக்கும், அதெல்லாம் எப்படி நீ ஃபேஸ் பண்ணுவ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா ரிவிஷன் பண்ணு, ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் படிச்சுடு, நெக்ஸ்ட்டு எது இம்பார்ட்டனோ அதை மட்டும் படி, அதுக்கப்புறம் மார்னிங்கு அது இம்பார்ட்டன்ட் படிச்சுட்டு திரும்ப ரிவிஷன் பண்ணிவிட்டு அப்புறம் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போ, நல்லா ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. லாஸ்ட்டு செம்மில் நான் அதுதான் ஃபாலோ பண்ணேன். எனக்கு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது.
அதே நல்லா பண்ணுறது.
காலேஜு வந்து நான் இப்போது முடிச்சிட்டேன். பிஎஸ்சி மேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எயிட்டி பர்சன்டேஜ் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து எனக்கு வந்து போட்டித் தேர்வுக்குரிய ம அவேர்னஸ்ஸு க்ளா கிளாஸ் மாதிரி எனக்கு கொஞ்ச நேரம் சொன்னாங்க. அதுக்கு எது எது படிக்கணும், எப்படி படிக்கணும், குரூப் ஸ்டடி எப்படி பண்ணணும், அதெல்லாம் சொன்னாங்க. இப்போ நான் வந்து போட்டித் தேர்வுக்கு தயார் பண்ணின்னு.